சிவகங்கை மாவட்டம் Manamadurai அருகே மதுரை பரமக்குடி நான்கு வழி சாலை அருகே கிளங்காட்டூர் தீயனூர் கிராமம் வழியாக காவிரி கூட்டு குடிநீர் பணிகள் நடக்கிறது. இங்கு விவசாயிகளின் அனுமதி பெறாமல் விளை நிலங்களை சேதப்படுத்தி ராட்சச குழாய் பதிக்கும் பணி ஜரூராக நடக்கிறது. இதற்காக முறையான சர்வே செய்யாமலேயே இஷ்டத்துக்கு விளை நிலங்களை சேதப்படுத்தி வருவதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தினர்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் Manamadurai தாலுகா கிளங்காற்று குரூப் தீனு கிராமம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் எங்களுக்கு விவசாயிகளுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த நிலத்தின் நடுவே காவிரி கூட்டுக்குடி என்ற பெயரில் ராஜ்ய பைப் லைன் எங்களுடைய அனுமதி இல்லாமல் வயலின் நடுவே வைத்துள்ளார்கள். அதை நாங்கள் தடுத்து தடுத்து நான்கு வழிச்சாலைக்கு உள்ள இடத்தை முறையாக அளந்து நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களை ஏற்க மறுக்கிறார்கள். அவருடைய ரெக்கார்டுகளை கொண்டு வராமல் எங்களுடைய அளவை அளந்து அளந்து அளகிறார்கள். அளந்து சரியாக வருகிறது. ஆனால் நான்கு வழிச்சாலை அதிகாரிகள் வந்து சரியான அளவீடு செய்து முறையாக பைப் பதிக்க அன்போடு கேட்டுக்கிறோம். மீண்டும் எங்களுடைய பைப் லைன் பதித்ததை அப்புறப்படுத்தி சரியான இடத்தில் அளந்து பதிவு செய்யுமாறு மாவட்ட நிர்வாக நடவடிக்கை எடுக்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுகுறித்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கூறுகையில், சில வாரங்களில் விவசாய பணிகளை துவக்கவுள்ள நிலங்களை சேதப்படுத்தி உள்ளதால் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அதிகாரிகள் உடனடியாக விவசாய நிலங்களில் பதிக்கப்பட்ட குழாய்களை மீண்டும் தோண்டி எடுத்துவிட்டு சேதப்படுத்தப்பட்ட விவசாய நிலங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றனர்.